தொன்னூறுகளில் வெளியான உன்னை நான் சந்தித்தேன் உயிரே உனக்காக உதயகீதம் நினைவே ஒரு சங்கீதம் போன்ற சில்வர் ஜூப்ளி படங்களை வழங்கியவர் இயக்குனர் கே ரங்கராஜ் நீண்ட இளவெடிக்கு பிறகு அவர் தற்போது கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் என்ற புதிய படத்தை இயக்கியிருக்கிறார் ரோஜா கூட்டம் ஸ்ரீகாந்த் இப்படத்தில் ஹீரோவாக நடிக்க அவருக்கு ஜோடியாக பூஜிதா நடித்துள்ளார் இப்படத்திற்கு கே எம் சுந்தர் இசையமைத்திருக்கிறார் மார்ச் மாதம் இப்படம் திரைக்கு வருகிறது இதையொடுத்து இதையொட்டி இப்படத்தின் ட்ரெய்லர் பாடல் வெளியிட்டு விட சென்னையில் நடந்தது விழாவில் பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி விநியோகர் சங்க தலைவர் கே ராஜன் இயக்குனர் கே எஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பேசினார்கள் இவ்விழாவில் கே ராஜன் பேசும்போது தனுஷ் இயக்கிய படத்தில் பெண்கள் குடிப்பது போல் காட்சிகள் படமாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தார் அத்துடன் தமன்னாவுக்கும் அவர் கண்டனம் தெரிவித்தார் தமன்னாவுக்கு அவர் ஏன் கண்டனம் தெரிவித்தார் தனுஷுக்கு ஏன் கண்டனம் தெரிவித்தார் என்பதை இப்போது அவரது பேச்சில் கேட்கலாம் எங்க ரங்கராஜன் சார் படத்துல எந்த வரக்கூடாது ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குநர்கள அருமை சகோதரர் ரவிக்குமார் கூட்டர் பேசினார் அவர்கிட்ட ஸ்ட்ரிக்ட் அவர்க் பண்ண ரவிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது செதைவு இருக்கான்னு பாருங்க அதபோல ரங்கராஜன் சார் மதர்லாண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட் இன்னும் ஒரு படம் பண்ண படம்லாம் ஹிட்டு சாங்ஸ் அப்படி பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதல கொஞ்சம் மோதல இருக்கும் கொஞ்சம் அதிலே மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் என் பேர பிள்ளை பேத்தி எல்லாரும் உட்கார்ந்து பார்த்து ரசிக்கலாம் கே எஸ் ரவிக்குமார் படங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம் செல்லுமணி படங்கள் பார்த்துருக்கோம் கொஞ்சம் கூட விரசம் கூட கம்மியாக விரசமே இருக்காது கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் அதுக்கு சார் ஆடியன்ஸ் அது கொஞ்சம் அது கூட நாகரிகமா ஐயோ பாவி படமாத்தான திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றி பட டைரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமா நான் ஒரு பதினஞ்சு ஆடியோ பங்கு நடந்துகிட்டேன் ஹீரோ இரேணி இருக்கவே மாட்டேன் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல ஆளுங்க நம்ம ஆர் உதயகுமார் பேரரசு சார் பாகிதாஸ் சார் செல்லுமணி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் முடிப்பாங்க ஹீரோ அதிகமாக வர வரமாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அவர்கெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்துக்கும் அந்த ஹீரோயினு நல்லா அழகாக இருக்கீங்கம்மா நல்ல தாரம் நல்ல படம் அது யார் படம் ரங்கராஜா ராசி மிக்கவர் நிச்சயம் அந்த படம் பெருசா ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அழை ரவிக்குமார் செல்ல செல்லமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க சில டைரக்டர் இருக்காங்க தமிழை காப்பாற்றுவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணியோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்றேன் அந்த குற்றமா எடுத்தாலும் சரி குறையா எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பற்றி சொல்றேன் நீங்க தீர்மானிச்சுங்க இப்பெல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்சஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்டர் வந்து தேவைப்படும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழிச்சாலும் கி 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 கழிச்சு அதை கட்டி விட்டா அந்த பாவம் அடையாது பாவம் ஆடையது அது பாவ அல்ல பாவம் ஆடை இப்ப நிறைய படத்துல நம்ம ஜெய ஜெயில தமனான்னு ஒரு தம்பிச்சு பாவம் அந்த போட்டு விட்டு விட்டா எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படி ஒரு நாகரிக கலாச்சாரம் அது கவர்ச்சி ஆகுங்க கவர்ச்சி இருந்தது பண்ணியிருக்கேன் இவர்தான் தமிழர் இவர் தான் தமிழுக்கு வழிகாட்டி கிடைக்க வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் சார் இப்ப சமீபமா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்லா இல்ல ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்க அந்த தம்பி டைரக்டர் அழகே காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா தியேட்டர்ல இருக்கா சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்த்தேன் அந்த படத்துல ஒரு ஹீரோ அது வேலை வட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவனை கல்யாணம் பண்ணான்னு நினைக்கிறான் சொல்றாங்க அவன் கிண்டல் பண்றான்னு வற்புத்தி ஓகே சொல்லிடுறாங்க அப்பா பெண் பார்க்குற வீட்டுக்கு போறான் அந்த மா அப்ப மன இல்லை பார்க்குறான் அவன் வெறுப்பா பார்க்கறான் வேண்டே வேண்டாம் மேரேஜ் கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த பொண்ணு வருது பொண்ணு பார்த்த உடனே பார்த்தா அது டே என்னடா இங்க வந்திருக்கிற அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல அப்போ பழ சின்ன வயசுல பழகம் தானே போடாவோடன்னு பேசியிருப்பாங்க ரைட் இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாள் அவளை நம்ம ஹோட்டலில் மீட் பண்ணலான்றான் அடுத்த நாள் ஹோட்டலில் உட்கார்ந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்தில் இப்படி பார்த்ததில்லை ரவி வெங்கராய் சார் ஹோட்டலை கொஞ்சம் நடுவில் இவங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு பிராந்தி பாட்டர் பிராந்தி இவ்வளோ பெரிய நீளமாக இருக்கு தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பாட்டன் பிராந்தி பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்திய ஊற்றுற அவன் வேணாங்கிற குடுறான் குடிச்சிட்டு இவ ஊற்றி இவ குடிக்கிறான் தமிழ்நாட்டில் இந்த நாட்டில் இப்போ நாலு நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி படித்தேன் மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்போ முன்னா கூட செய்தி அஞ்சாறு வருஷமாக இது பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு காலேஜ் கேர்ள்ஸ் இப்போ குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவாங்க மனம் முந்து போய் சொல்ற இந்த குடும்பத்தை காப்பாத்துறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை எக்கேடு கேட்டா கூட பெண்கள் நல்லா கெடுக்கிறதால தான் குடும்பங்கள் வாழுது தமிழ் குடும்பம் மட்டும் இல்லை எல்லாம் ஆக அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற போன்னு பிராந்திய ஊற்றி டே குடியாது இவ குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் என் மேல என்ன கோபம் என்ன கோவம்னு டைட்டில் வச்சா என்ன பிரச்சனை நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் மக்களுக்கே அவன் மேலதான் கோபம் மக்களுக்கே மேல கோவம் பண்ண படமெல்லாம் அப்பனை கிண்டல் பண்றது அப்பனை கேவலப்படுத்துறது வர்ற இளைஞர்லாம் எப்படி சார் நல்லா ஒழுங்கா வருவான் இப்படி எனக்கு ஒண்ணு இல்ல கொஞ்சம் நகைச்சுவா எதாவது ஆனா சமுதாயம் கெட்டு போற அளவுக்கு தயசை வேண்டாம் வேண்டுகோள் வைக்க யார் முறையும் கொட்டேன் சிரிக்காத இங்கிலீஷில் பேசி நல்ல நல்ல தமிழ் மகன் என் அருமை சகோதரர்களே எங்க சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவில் நல்லவர்களா வந்திருக்கீங்க வாழ்த்த இந்த படம் நல்லா போகும் சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்க்க நல்லா இருக்காங்க சார் பெரிய ஹீரோ நடித்த படங்கள்லாம் போயிடுச்சு சார் அந்த ஒரு விஷயத்தில் பல படங்கள் யாருன்னு சொல்ல ஆனால் புது நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றுருக்கு சார் டாடா நிறைய படம் நிறைய படம் புது டேரக்டர் அவ்வளோ விஷயங்கள் அப்பதான் சொல்றாங்க பெருசா பெருசாலதான் கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்துல இருக்கு சார் கதை ரவிக்குமார் கிட்ட கேடுங்க செல்லுமணி ரங்கராஜ் சார் நம்ம தெருவில் இருக்கு சார் கதை நம்ம வீட்டில் இருக்கு சார் கதை நீ எங்க ஃபாரின்ல தான் போய் தேட வந்தார் சார் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்முடைய பெண் குழந்தைகள் கெட்டு போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் கே செல்லுமணி அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர்கள் எல்லாரையும் குறை சொல்றேன் ஆக ஏதாவது தவறா பேச மன்னிச்சிருங்க நல்லது நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே அந்த தமிழ் பண்பாடை வாழ வைப்போம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் மிகப்பெரிய வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பாளர் வாங்க இருக்கணும் ஆனால் தயாரிப்பாளர் நம்ம ரவிக்குமார் சொல்லுவாங்க சௌத்ரி படங்கள்லாம் ஷூட்டிங் வெளியூர் போனா அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவாராம் கேள்விப்பட்டது அது உண்மைதான் ரவி கிட்ட பணம் கொடுத்துருவார் இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டோம் அந்த கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாங்க சார் பல டைரக்டர் ஊட விட்டு வாங்கிட்டு அது சில நம்ம ஆளுங்க தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோட டைரக்ட் பண்ற டைரக்டர் எங்களுக்கு உட்கார்ந்து இருக்காங்க சினிமா வாழும் என்னுடைய ரமேஷ் கண்ணா என்ன சொல்லல அருமை ரமேஷ் கண்ணா நம்முடைய அருங்க கண்ணு எங்க சச்சு பாசமிக்க ஒரு சகோதரி திரை உலக ஒரு அவ்வளவு அன்பு எங்கேயோ நிக்கிறேன் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் மலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும் என்னுடைய கேமராமேன் ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா அற்புதம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இந்த மியூசிக் டைரக்டரா நானே இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாலே என் படத்துல போட்டேன் அஞ்சு பாட்டு ஆர்கேஸ்வர் எங்க செல்லோமணி நான் வரும் அவர் பேர் வரணும்னா எங்க ஆர்கே செல்லோமணி பேர் தான் நினைச்சேன் அந்த சுந்தர் வரும் உணர்ச்சிகள் நான் கமலஹாசன் நடிச்ச உணர்ச்சி வேற அது பயங்கர உணர்ச்சி எங்க ரவிக்குமார் அற்புதமா போட்டார் சார் அஞ்சு பாட்டு படம் சரியா போகுது இல்லைன்னா அவர் பெரிய மியூசிக்காரர் சிக்கனமா அவர் வீட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் தியேட்டர் சார் சிக்கனமா பண்ணி கொடுப்பார் சிக்கனமா பணம்னு கேட்க மாட்டார் ஆனா நான் முதல்ல கொடுத்துருவேன் சைந்தவிய சைந்தவி இந்த படத்துல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன் முதல் படம் என்ன அப்புறம் மாலதி லட்சுமி சொல்லி மனோரமா சிக்காகோ மனோரமாச்சு ஒரு பாட்டு பாட வச்சார் கண்ணீர் விடம் அவ்வளவு பெரிய அற்புதமான டைரக்டர் இன்னும் நேரம் வரல அவருக்கு இன்னும் நேரம் வரல வரும் இந்த படத்தின் மூலம் எங்க ரங்கராஜன் மூலமாக அவருக்கு ஒரு நேரம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்சம் வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல படங்கள் தயாரித்து தமிழ் திரையுலகை வாழ வைக்க வேண்டும் நன்றி